தேவனுடைய நியாயம் என்றால் என்ன? சங்கீதம் 35:24 வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 35:24 வசனம்.
என் தேவனாகிய கர்த்தாவே,
என் தேவனாகிய கர்த்தாவே,
உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும்.
உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரி. நல்லா கவனிங்க, எப்படி நம்மள ஆண்டவர்ட்ட சப்மிட் பண்றதான காரியம். உம்முடைய நீதியின்படி எனக்கு செய்யும் என்று சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி தெரியும். இதே சங்கீதக்காரன் தான் ஒரு இடத்துல சொல்றான், நீர் என்னை நியாயம் விசாரிக்க நீர் பிரவேசித்தீரானால் ஒருவனும் உமக்கு முன்பாக என்ன பண்ண முடியாது, நிற்க முடியாது. ஆக்சுவலா ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா குற்றவாளிகளாய் அவருக்கு முன்பாய் காணப்படுறாங்க. ஆனால் இவனுக்கு எங்கிருந்து இந்த தைரியம் வந்தது இப்படி சொல்றதற்கு? என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும். ஹல்லேலூயா. நம்மளால சொல்ல முடியுமா ஆண்டவரை பார்த்து? அவரோ பரிசுத்தர், அவரோ பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் நியாயமாய் செய்கிறவர். அப்ப நாமள ஒருவன் கூட நான் குற்றமற்றவன் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் போய் நிற்கிறதற்கு தகுதியுடையவர்கள் அல்ல. நீதிமான் ஒருவனும் இல்லை, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனோம் என்று வேதம் சொல்லுது. ஆனால் இவனுக்கு எப்படி இந்த தைரியம் வந்தது அப்படின்னு சொன்னா, இயேசு Christ வின் மூலமாக தேவ நீதி என்னன்றதை அறிந்து கொண்டபடினாலே இவனுக்கு தைரியம் வந்துச்சு. அவன் சொல்றான், எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரி, உம்முடைய நீதியை நீர் பயன்படுத்தி எனக்கு நியாயம் விசாரித்தீர்னு சொன்னால் அது நிச்சயமாய் என்னை தப்புவிக்கிறதாய் காணப்படும். ஏன்? இவன் அவர் மேல விசுவாசத்தை வைத்தபடினாலே இவன் பிழைக்க முடியும். அதனால தைரியமா சொல்றான், என்னை நீ நியாயம் விசாரியும் என்று சொல்லி அவன் சொல்லுகிறத பாருங்க. என்னை குறித்து அவர்களை மகிழ ஒட்டாதிரும். அப்ப இதே காரியம் தான் 1 கொரிந்தியர் 4:4 நானே வாசித்துறேன். 1 கொரிந்தியர் 4:4 பவுல் இப்படிதான் சொல்றான், என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன், ஆகிலும் அதனாலே நான் நீதிமான் ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர். பாருங்க, இவனிடத்துல ஒரு குற்றமும் இல்லை. ஏன்னா எல்லா குற்றத்தையும் அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவன். ஆனா அவன் சொல்றான், ஆனாலும் அதனாலே நான் நீதிமான ஆகிறதில்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. அப்ப நம்பிக்கை இழந்து அவன் பேசுகிற வார்த்தை அல்ல, முழு நிச்சயத்தோடு அவன் பேசுகிற வார்த்தை. ஏன்னா அவர் என்னை நியாயம் விசாரிக்கும் போது அவருடைய நீதி விளங்கும். என்ன நீதி விளங்கும்? நான் அவர் மேல வைத்ததான அந்த விசுவாசத்தினுடைய நீதி பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்க்கும்படியா நான் விடுதலையாவேன் என்று சொல்லி அறிந்தவனாய் பேசுகிறான். இதுதான் தேவனுடைய நியாயம் என்று சொல்லப்படுகிறதான காரியம்.